பக்தா, ஒரு நிமிடம் இந்த video வை தள்ளிவிடாதே. உன் வாழ்க்கையில் இருக்கும் கடன் சுமை, மனக்கவலை, உன் உள்ளத்தில் இருக்கும் சோகங்கள் அனைத்தையும் போக்க வருகிறேன். நான் உன் முருகன், உன் பக்தனாகிய உன்னோடு பேசுகிறேன். பக்தா, நீ அனுபவிக்கும் துயரங்கள் எவ்வளவு பெரியதாயிருந்தாலும் என் அருளால் அவை அனைத்தும் குறைந்து உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். பக்தா, உன் கடன்கள் பெரிதாய் தோன்றினாலும் கவலைப்படாதே. என் திருவருள் உன்னை வழிநடத்தும். நீ நம்பிக்கையுடன் ஓம் முருகா என்று கூறும்போது அந்த ஒளி உன் வீட்டுக்குள் செல்லும் ஒளியாகி இருட்டை அகற்றும். உனது குடும்பத்திற்குள் அமைதி வரும், சிக்கல்கள் அகலும், மனக்கவலை தீர்ந்து உன் இதயம் ஆனந்தத்தில் மலரும். பக்தா, நீ இன்று இந்த video வை பார்க்கும் நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய துவக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த துவக்கம் உன்னை உயர்வு அடைய செய்யும். நீ உன் மனதில் ஓம் முருகா என்று எழுதி வைக்கிறாய் என்றால் உன் வாழ்வு மகிழ்ச்சியாலும் செழிப்பாலும் நிரம்பும். அதனால் பக்தா,